காமிங்க. இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான், சத்து மாவு புட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அம்மாவை இன்னும் காணோம்.
Monday morning 18th December வந்து வீட்டில் சத்து மாவு இருந்தது.
as usual late அம்மா.
இந்த அங்கன்வாடியில் கொடுப்பாங்கல்ல அந்த சத்து மாவு, அதில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியில் சும்மா கம்மாயெல்லாம் நிறைஞ்சி மருகா போகுது, 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க.
இது வந்து
ஓகே, நாங்களும் போய் பார்க்கலான்னு போயிட்டு இருந்தோம்.
பேட்ரி லைட்டை யூஸ் பண்ணி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. இதில் என்னது, முட்டை வாங்கி வச்சுருக்கோம். இங்கே பட்டர் பீன்ஸ், வெண்ணி சோறு போடுறதுக்கு,
பட்டர் பீன்ஸ். சோறு போட்டு சோறு பொங்குறதுக்கு, சோறு பொங்குறதுக்கு எண்ணி.
அரிசி போடுறதுக்கு, அப்புறம் தக்காளி வெங்காயம்.
இது கிரீன் டீ.
இங்கே வெயிலுக்கு சூப்பராக ஒரு க்ரீன் டீ. வெயிலுக்கு மழைக்கு
அங்கங்கே தண்ணியாக மிதக்குது, வெயில் அடிக்குதான்.
தக்காளியா சூடான க்ரீன் டீன்னு சொல்கிறது கிடையாது.
தக்காளி, அதுக்கடுத்து பால். பால் தான் இருக்குது பூனை.
இந்த பூனைக்கு 1 லிட்டர் பால் பாக்கெட் தான் கிடச்சிது, அரை லிட்டர்லாம் இல்லையா. 70 ரூபாய்க்கு பால். எல்லாம் இருட்டுக்குள்ளே இருக்கும். இன்னும் எங்கள் அம்மா ஃபோன்லேயும் 10% தான் சார்ஜ் இருக்குது.
ஒரு 12 o'clock கிட்ட தான் போனோம். போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 1 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் லஞ்ச் ரெடி பண்ணணுன்ட்டு வேக வேகமாக எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அம்மா. வீட்டில் கொஞ்சம் காய்கறி இருந்தது. அதுக்கப்புறம் அப்பாவும் கொஞ்சம் காய்கறி பக்கத்தில் கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. கடை எதுவுமே ஓப்பனில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 1-2 கடை ஓப்பனில் தான் இருந்தது. அன்றைக்கி தேவையான காய்கறி மட்டும் வாங்கிக்கிட்டோம். பட்டர் பீன்ஸ் இருந்தது. அதை வச்சு எங்கள் அம்மா பட்டர் பீன்ஸ் குழம்பு செஞ்சுருந்தாங்க. கரண்ட்லாம் இல்லாதனால தேங்காய்லாம் போடாமல் தான் செஞ்சுருந்தாங்க. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் ஆயிடுச்சு. அப்புறம் தயிர் பாக்கெட் இருந்தது, அதை வாங்கி கொஞ்சம் உள்ள மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிட்டேன். சுட சுட அப்படியே சாப்பிட்டோம். இந்த சீனி அவரைக்காய் வத்தல் வந்து 5 ரூபா பாக்கெட் 2 வாங்கிட்டு வந்தேன். அதை வந்துட்டு கூட்டுக்கு வச்சுக்கிட்டோம். மறுபடியும் முட்டை இருந்தது. எனக்கு முட்டை பொரிச்சு தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன் அம்மாட்ட. சரின்ட்டு எனக்கு மட்டும் அம்மா முட்டை பொரிச்சு கொடுத்தாங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஒர்க் ஆகலைல்ல, 2 நாளாக கரண்ட் இல்லை. ஸோ காய்கறி எதுவுமே ஸ்டாக் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கலான்னு எல்லா காய்கறியுமே சாம்பாருக்கு போட்டு செஞ்சாச்சு. மார்னிங் வந்து நூடுல்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அம்மா மதியத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு காலையில் நூடுல்ஸ், மதியத்துக்கு சாம்பார், காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க.
தூங்கி எந்திரிக்கிறதுக்கே ஒரு 9 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நல்லா குளிர் வேற இல்லை, கரண்ட்டும் இல்லை.
எவ்வளோ காய்கறி பூண்டு வெட்டுறது.
சரி எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா தூங்கியாச்சு. தண்ணியும் நாங்கள் பியூரிஃபையரில் பிடிச்சி வச்சுருந்தோம் ஒரு குடம், அதெல்லாம் காலி ஆகிட்டு சரி மழை தண்ணியில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழை தண்ணி கொஞ்சம் பிடிச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் தான் இன்றைக்கி ரைஸ்
ஓகே, இப்போ நூடுல்ஸ் பாக்கெட்டை எடுக்கலாமா? இது ஒரு பாக்கெட்
கொதிக்க மசாலா போட்டு
செஞ்சோம். அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கும் அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
மழை தண்ணி நூடுல்ஸ். எனக்கு மட்டும் பண்ணேன்னா நான் வந்துட்டு ஒரு பாக்கெட் கம்மியாக தான் போடுவேன். இன்றைக்கி வந்து 4 பாக்கெட்டையும் உள்ளே தட்டிடலாம். எல்லாருக்கும் சேர்த்து செய்யணும்னா நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும்ல.
ஃபில்டர் தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நம்ம மழை தண்ணியிலே இன்றைக்கி நூடுல்ஸ் செய்கிறோம்.
மழை தண்ணியை கொதிக்க வச்சிருக்கு.
மழை தண்ணியில் தான் சோறு பொங்குறோம். இது என்ன வெந்நி குளிக்கிறதுக்கா? நான் பால்
குடிக்க மழை தண்ணி, மழை தண்ணி கொதிக்க வச்சிருக்கு.
குடிக்கிறதுக்கா?
நூடுல்ஸ் வந்து மோஸ்ட்லி நான் தான் செஞ்சு சாப்பிடுவேன்.
இது வந்து சும்மா சாப்பிட்றது.
என் அம்மா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்க எடுத்துப்பாங்க. அப்பா வந்து ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாலாம் அவ்வளோவா நூடுல்ஸ் சாப்பிட்டது கிடையாது.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண்ணாடியும் போட தேவையில்லை.
இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கும் நூடுல்ஸை சாப்பிட்டு பழக்கப்படுத்தியாச்சு.
இப்போ நம்ம நூடுல்ஸ் தூக்கி உள்ளே போட்டுடலாம். 1 2 3 4 எல்லாத்தையும் உள்ள போட்டாச்சு. கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது. கொஞ்சம் குறைச்சி வச்சிருங்கம்மா.
20th இன்னைக்கு மார்னிங் வந்து காய்கறிலாம் வாங்க போகும்போது எல்லாமே ரேட்டு கூடிருச்சு. வெள்ளை பூண்டுலாம் 1/4 கிலோ 100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு. ஏன்னா வெளியில் போயிட்டு காய்கறி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர முடியல. அதனால் இருக்கிற ஸ்டாக் இருக்கிற திங்ஸையுமே ரேட்டெல்லாம் ஜாஸ்தியாக தான் சொல்லியிருந்தாங்க.
மதியம் குழம்புக்கு இப்போவே ரெடி பண்ணிட்டீங்க.
ஆமாம், மணி எத்தனை? 11 ஆயிடுச்சு.
காலையிலே சுக்கு காஃபி.
காலையில் பூனைக்குட்டிக்கு வந்துட்டு 2 நாளைக்கு முந்தி வாங்கின மீன் ஸ்டாக்கில் இருந்தது.
இது வந்து பூனைக்கு காலையிலே ரெடி பண்ண மீன் சோறு.
அதை வந்து டெய்லியும் காலையில் ஒரு 5-5 மீனாக ரைஸில் போட்டு 2 நேரத்துக்கு வச்சாச்சு.
நேற்றெல்லாம் ஸ்டாக் வாங்கி வச்சுருக்கோம். நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து 10 நிமிஷம் ஸ்டாக்.
மீன் இன்னையோட காலி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பூனைக்கு ஃபுல்லாக பால் மட்டும்தான்.
இது வந்து நேற்று முந்தா நேற்று வாங்கிட்டு வந்த காய்கறியா?
அந்த பாலே கிடைக்குதோ என்னவோ, அதுவே நாங்கள் வந்து சொல்லி வச்சு அப்படி தான் வாங்கிட்டு இருக்கோம் 2 டேஸாக.
எண்ணெய் பாக்கெட்டு, பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு.
மறுபடியும் எக்கெல்லாம் வாங்கி இன்றைக்கி தான் ஸ்டாக் வச்சோம்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
எப்படி நான் மட்டும் தான் சாப்பிடுவேன் எக்கு வீட்டில்.
இங்கே பார்த்தோன்னா காய்கறியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
அம்மாவும் அப்பாவும் வெஜ்ஜு தான்.
கேரட் இருந்தால் 2 எடு சாம்பார்.
நூடுல்ஸு ரெடியாகி கொண்டே இருக்கிறது. எனக்கு வந்து லைட்டாக இப்படி ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப ட்ரை ஆனால் பிடிக்காது. அதனால் கொஞ்சம் அட்வான்ஸாகவே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டு. ஆனால் இவ்வளோ தண்ணியாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும்.
எங்களோட 2 டேஸ் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் மெனு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டர் பீன்ஸ் நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு
இதான் சாப்பிட்டுட்ருக்கோம். இது கூட கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க.
பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய்
நிறையா rescue டீம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சில ஏரியாக்குள்ளே வந்துட்டு போகக்கூட
அவரைக்காயும் பீன்ஸும்
1/4 கிலோ பட்டர் பீன்ஸ் எத்தனை இருக்கும்?
முடியாமல் அவங்களுக்கு திங்ஸ் எதுவுமே கிடைக்காமலும் நிறையா இப்போ தான் கேள்விப்பட்டுட்ருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
1/4 கிலோ பட்டர் பீன்ஸு 30 இருக்கும், சில அன்னைக்கு 28 இருக்கும்.
இவ்வளோ தூரத்துக்கு சுச்சுவேஷன் மோசமாகும்ன்ட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அன்னைக்கு 28 இருக்கும்.
கால் கிலோ பட்டர் பீன்ஸ் அன்றைக்கி 50 ரூபா வாங்கிட்டு வந்தாங்க, இன்றைக்கி 60 ரூபா. இது பொரியல் பண்ணுறதுக்கு.
1/4 கிலோ பட்டர் பீன்ஸ் வந்து 30 இருக்கும். நேற்று 28 தான் இருக்குன்னு பார்த்தா அதான் பீன்ஸோடு சேர்ந்து இன்றைக்கி ஒரு 3 எஸ்கேப் ஆகி கிடந்தது.
28 தான்.
அதை இன்றைக்கி வெட்டியாச்சு. அந்த எஸ்கேப் ஆகி கிடந்தது இதுக்குள்ளே இருக்குது.
பீன்ஸு போது அதான் பீன்ஸ் வாங்காதாங்க நினைப்ப, பீன்ஸை தான் வாங்கிட்டு வராங்க. குத்தி போயிருது. குழம்புக்குள்ளே போட்டால் நல்லா இல்லை, கூட்டுக்கு நல்லா இல்லை.
இப்போது கரண்ட் 2 நாளாக இல்லைங்கிறனால ஃப்ரிட்ஜெல்லாம் யூஸ் இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச காய்கறி எல்லாம் இப்படி ஆகிட்டு, அதனால் இன்றைக்கி எல்லா காய்கறியும் தூக்கி போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சரி, ஆஃப் பண்ணிடுவோமா?
ம், சரியா இருக்கும். உப்பு போடல வேண்டாம்ல.
உப்பு எதுவுமே போட தேவையில்ல. எல்லா பாக்கெட்டையும் போட்டேன் இந்த டைம். அல்லது ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருப்பேன். சர்வானா இருந்தானா கொஞ்சம் காரமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டை போட மாட்டோம், கம்மி பண்ணிடுவோம். இன்றைக்கி எல்லா பாக்கெட்டையும் போட்டாலும் கலர் வந்து கம்மியாக தான் தெரியுது.
Be safe friends. Thank you for watching. Keep watching, stay connected.